ஓடி நீங்கள் வந்திருப்பீங்க என்ன பார்க்க. என்ன பிறந்த நாளுக்கு கேக் கொண்டு வந்திருப்பீங்களா?
கேக் அம்மா செய்துட்டு.
நான் எசனில இருந்தேன் நகுல். கெட்விக் என்ற இடத்தை தான் என்னுடைய ரீஹபிலிட்டேஷன் அந்த ரேஹா.
ஆ.
ஓ, குவாக்கு வந்திருந்தேன் நான்.
ஓ!
குவாக்கு வந்திருந்தேன் நான். நான் அம்மாவோட கதைக்கே இல்லை, அம்மா பிஸி தானே. இப்ப குவா முடிஞ்சு வீட்டை வந்துட்டேன். என்று உங்களுக்கு பிறந்த நாள் என்று இப்போதான் அறிகிறேன். எங்கள் குடும்பம் சார்ந்த இனிய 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 பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் உரித்தாகுக நகுலுக்கு. எல்லா
மிக்க நன்றி.
கலைகளும் கற்று கலைகளில் நீங்கள் ஓங்கி வளர வேண்டும். சரியோ? தமிழோடு நிலைத்து வாழ வேண்டும். பாமுகத்தில் என்ன யாருக்கு தெரியும் நிகழ்ச்சி செய்து கொண்டிருக்கிறீங்க, யாருக்கு தெரியாது நகுலை? அப்படியான ஒரு நகுலாக வளர்ந்து விட்டீங்க. சரியோ? அனுபடியா நீங்க கெட்டிக்காரன். உங்களுடைய ஆசைகள் எல்லாம் நிறைவேற வேண்டும். நீங்கள் பெற்றோருக்கு பெருமை சேர்த்து கொண்டிருக்கிற பிள்ளையாக வளர்ந்து கொண்டிருக்கிறீர்கள் என்றதை நிட்டு நாங்க மிக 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 மகிழ்ச்சி அடைகின்றோம். சின்ன வயசுல அம்மா பின்னால நின்று தள்ளி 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 கொண்டு வந்து இப்ப உச்சத்துல விட்டு இருக்கிறா. இனி உங்களை தள்ள தேவையில்லை. ஒண்ணு இனி நீங்களாவே ஓடிக்கொண்டிருப்பீங்க. இந்த ஆர்வத்தை நீங்க கைவிடக்கூடாது நகுல். சரியோ? சரியோ? எத்தனையோ இப்ப இதுக்கு முந்தி முந்தி நாங்கள் இருந்த காலங்கள்ல நிறைய ஓடி விளையாடு பாப்பாக்கள். சரியா? இவ்வளவு வளர்ந்து எவ்வளவோ இது செய்து இன்று எங்கே எல்லோரும் அவரவர்கள் தங்கள் தங்கள் வாழ்க்கையை தொடங்கி அவர்களுடைய வழியில சென்று கொண்டிருக்கிறார்கள். அப்படித்தான் நீங்களும் செய்வீர்கள். இருந்தாலும் பாமுகத்தோடு இணைந்து இருக்க வேண்டும். நீங்கள் அப்படி பெரிய ஆளா வந்தாலும் நான் எல்லாம் கிழவியா போய் வருவேன். சில வேளை நீங்க டாக்டரா இருந்தா நான் உங்கள்கிட்ட வருவேன், எனக்கு ஒரு ஊசி போட்டு விடுங்கன்னு சொல்லி சில வேளை வரலாம். சரியோ? ஆனபடியா நீங்க இந்த பாமுகத்தோட எங்களோட இருக்க வேணும். இன்றைக்கும் நீங்க நகுல் என்னுடைய செல்ல குழந்தை. ஒரு எனக்கு என்னமோ தெரியல, என்ன எல்லா குழந்தைகளும் என்னுடைய குழந்தைகள் தான். இருந்தாலும் எனக்கு ஏதோ நகுல் செல்ல குழந்தை மாதிரி தான் தெரிகிறார். சரியோ? மிகுந்த வாழ்த்துக்கள், மிகுந்த வாழ்த்துக்கள், பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
நன்றி. அ
பல்லாண்டு காலம் நோய் நொடி இல்லாமல் எல்லாம் வல்ல இறை அருளோடு நீங்க வாழ வேண்டும் என்று வாழ்த்தி அன்புடனும் நன்றியுடனும் விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி.
டாக்டர் நாவலாண்ட சிரிப்பு பாருங்க.
சரி, அண்ணா அவர்கள் எடுத்திருக்கிறீங்க மியூட்டை. வணக்கம். சரி, மிக்க நன்றி நகுல். இனிய பொழுதுகளாக அமையட்டும். யார் முதல்ல வாழ்த்தினது?
எனக்கு படுக்கைக்கு அம்மா அப்பா வாய்ச்சிருக்கிறாங்க. ஆனா இந்த காலமையில எனக்கு தெரிஞ்ச வாத்தியது முதலாக அம்மா தான்.
அம்மாவா? அம்மா. சரி, இரண்டு பேரும் வாழ்த்திய பொழுது நீங்கள் எங்கே நித்திரையா?
ஆனா
எழும்ப இல்லை.
விளங்கில.
இரண்டு பேரும் வாழ்த்திய பொழுது நீங்கள் எங்கே நித்திரையோ? நித்திரை
நகுலுக்கு இன்றைக்கு பர்த்டேயா?
இல்லை, கல்யாண நாள்.
பிறந்த நாள், பிறந்த நாள்.
இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். வாணி பெரிய நக்கல் ஒன்று விட்டு விட்டால், ஆனால் கேட்டுக்கொண்டிருந்தேன்.
இவ்வளோ நேரம் போகுது. நகுலுக்கு போயிட்டு கேட்டால் போய் என்னது சொல்கிறது நான்?
ஓகே. இல்ல இல்ல, ஓகே. வாழ்த்துக்கள் நகுல், வாழ்த்துக்கள். என்ன இறைவனின் அருளோடு என்றும் சுகமாகவும் நல்லா படிக்கவும் வாழ்த்துகிறேன்.
நன்றி.
நன்றி.
நன்றி. ஓகே நகுல், என்ஜாய் பண்ணுங்கோ. அம்மலாச்சிக்கிட்ட எல்லாருக்கும் வேண்டி கும்பிட்டுட்டு ஓடி வாங்கோ. சந்தோஷமாக இன்றைய நாள் அமைய வாழ்த்துக்கள். அது நேரம் அம்மா அப்பாவிற்கும் எங்களது நன்றியை கூறிக்கொள்வோம். வாங்க அம்மா. வணக்கம் அம்மா.
வணக்கம் வணக்கம் மீண்டும். உன் நகுலை இன்றைய பிறந்த தினத்திலிருந்து எல்லோரும் உறவுகளாக இணைந்து வாழ்த்தி இருந்தீங்கள். எல்லோருக்கும் எனது அன்பான நன்றிகள். அடுத்து இதனை பாமுகத்தில் பதிந்து படம் போட்டு அதையெல்லாம் அழகாக செய்து கொண்டிருக்கிற இயக்குனர் nadamohan அவர்களுக்கும் திருமதி வாணிமோகன் அவர்களுக்கும் எனது அன்பான நன்றிகள். அழகாக இருக்கின்றது, படமும் போட்டிருந்தது. நன்றி வணிகா, உறவுகள் எல்லோருக்கும் என் நன்றி.
நன்றி
நன்றி, வணக்கம்.
நன்றி, மிக்க நன்றி சாந்தினி அவர்களே. அடுத்து வந்து உங்களுக்கு மிக்க நன்றி, வணக்கம். தொடர்ந்து கொள்வோம். நன்றி, வணக்கம். நிறைவுக்கு வருகின்றது வாழ்த்து நேரம் என்று வாழ்த்தப்பட்டவர் நமது யாருக்கு தெரியும் தொகுப்பாளர் நகுல் துரையரங்கன். நன்றி, வணக்கம்.
வணக்கம் வாணி.
ஓம்.
என்னன்னு சொன்னா இந்த பன்னிசா போனதா எனக்கு வந்த நான் வந்திருந்தா
பன்னிசை போகல, பானிசை போனது.
அதிபருக்கு தான் அனுப்பி.
பன்னிசை பிடிச்சி இப்போ பானிசை போகுது.
இல்ல இல்ல, முதல் வந்திருந்தான்னு கேட்டேன் நான். இல்ல வீட்டுல தான் இல்ல கேட்டதான்.
நான் சும்மா சொல்கிறேன், எல்லாம் போயிட்டு முடிஞ்சு அந்த மாதிரி
அதிபருக்கு தான் அனுப்பினேன். எனக்கு என் டெலிஃபோன் வேலை செய்யுது இல்லை தான் என்னோட ஐயாவுக்கு தான் அனுப்பினேன்.
இல்லை வந்த போட்டாச்சு.
நன்றி நன்றி நன்றி.
நன்றி. நல்லா கலக்கலன்ட்டு பாடுறீங்க. நன்றி, வணக்கம்.
அது பதிச்சு வச்சிருந்தபடியா எல்லாத்துலேயும் ரெண்டு ரெண்டு பாட்டு சாரி கொடுத்தினா ரெண்டு பாட்டை பதிச்சு வைக்கிறோம். ம்.
ஆம், அப்படி நேரம் செய்து விட்டீங்கன்னா உங்களுக்கு இலகுவாக இருக்கும்.
அப்படித்தான் செய்கிறேன் நான். அதான் ரெண்டு ரெண்டு மூணு பாட்டு இருக்குது எனக்கு.
ம், சரி, நன்றி, வணக்கம். நிறைவுக்கு வருகின்றது.